தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
News7 Tamil மற்றும் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஜேர்னலிசம் இணைந்து வழங்கும் பயிற்சி பட்டறை. மீடியா துறையில் சாதிக்க நினைப்பவர்களுக்கான ஒரு சிறப்பு பயிற்சி.
I see her rolling up, Uber black Cadillac, high heel boots, and a sexy body full of tats.
பயிற்சி திட்ட சிறப்பம்சங்கள்: முன்னணி ஊடக நிபுணர்களால் நடத்தப்படும் ஆன்லைன் வகுப்புகள், News7 Tamil ஸ்டுடியோவில் நேரடி பயிற்சி, இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ், வெற்றி பெறும் மாணவர்களுக்கு உடனடி வேலை வாய்ப்பு. இது ஊடகத்துறையில் சாதிக்க விரும்பும் இளைஞர்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு. ஆர்வமுள்ளவர்கள் கீழ்காணும் விவரங்களை தொடர்பு கொள்ளவும்.
Casamigos to the face, baby, I don't.
பண்பாட்டுத்துறையின் ஒருங்கிணைப்பில் தங்களின் கலை மூலம் அன்பு கரங்கள் திட்டம் பற்றி விளக்கிய பிள்ளைகளுக்கு கைத்தட்டல்கள் மூலம் மனமார்ந்த நன்றியினை நாம் தெரிவித்துக் கொள்ளலாம். இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாள். குழந்தைகளுக்காக ஒவ்வொரு திட்டங்களையும் பார்த்து பார்த்து முன்னெடுத்து செயல்படுத்தும் தாயுமானவராம் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்று இந்த இனிய விழாவில் அன்பு கரங்கள் திட்டத்தினை தொடங்கி வைக்க உள்ளார்கள். பெற்றோர் இருந்து செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றும் தலைவராக நம் மாண்புமிகு தமிழ்நாடு இருக்கிறார்கள். ஒரு குழந்தை பசியுடன் பள்ளிக்கு வருகிறார் என்பதை தெரிந்ததற்காகவே 20 லட்சம் பிள்ளைகளுக்கு தினமும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தந்தவர் அல்லவா நம் தலைவர். பெற்றோரை இழந்த பிள்ளைகளுக்கான ஆதரவு கரம் நீட்டுகிறார் அன்பு கரங்கள் திட்டத்தின் மூலம். அன்பு கரங்கள் திட்டத்தின் மூலம் பொருளாதார உதவித்தொகை மட்டுமல்லாமல் 12ஆம் வகுப்பிற்கு பிறகு தாங்கள் பிடித்த பாடப்பிரிவையே பிள்ளைகள் படிப்பதற்கான வாய்ப்பையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அத்தகைய மகத்தான ஒரு திட்டமான அன்பு கரங்கள் திட்டம் இன்று பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளில் தொடங்கி வைக்கப்படுவது என்பது காலத்தின் அழகு. அத்தகைய அழகு இன்று நிறைவேற இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று இந்த இனிய விழாவில் முத்தான ஒரு திட்டமான அன்புக்கரங்கள் திட்டத்தினை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். இதற்காக விருந்தினர்களை மேடை அழைக்கிறோம். மதிப்பிற்குரிய தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர் அவர்கள், உங்களின் கைத்தட்டல்களுடன் விருந்தினர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர்.
ஆகியோரையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். குழந்தைகளின் வளர்ச்சி என்பதில் அதீத கவனத்துடன் செயல்பட்டு குழந்தைகளின் நலன் காக்கும் சகோதரராக திகழும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். குழந்தைகள் கொண்டாடும் தலைவர், குழந்தைகளை கொண்டாடும் தலைவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அன்பின் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களின் பலத்த கரவொலியுடன் விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இந்த இனிய விழாவின் தொடக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து அனைவரையும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிது. தெக்கனும் அது சிறந்த திராவிடனல் திருநாடும் தர்க்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிலமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
ஒவ்வொரு திட்டத்தையும் அறிவித்து சிறப்பாக செயல்படுத்தி வரும் மாநிலம் தமிழ்நாடு. திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்துவது மட்டுமல்லாமல் அத்திட்டம் சரியாக பயனாளிகளை போய் சேர்கிறதா என்பதை கண்காணிப்பதிலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அக்கறை கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய தமிழ்நாடு அரசின் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அன்பு கரங்கள் திட்ட தொடக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சர் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் முதற்கண் எனது காலை வணக்கம். இன்று பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்த நாள். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்றும் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்றார் பேரறிஞர் அண்ணா. பேரறிஞர் அண்ணாவின் வழியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லாருக்கும் எல்லாம் என்று இந்த சமுதாயத்தில் உள்ள அனைத்து பிரிவினருக்கும் வளர்ச்சி திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த நீண்ட வரிசையில்தான் இன்று அன்பு கரங்கள் திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடங்க உள்ளார்கள். இந்த திட்டம் வந்து உண்மையிலே ஒரு மிகவும் ஒரு உன்னதமான திட்டம் என்று சொல்ல வேண்டும். ஏன்னா இது பற்றி விளக்கினார்கள். 18 வயது வரை அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக இந்த திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, கல்வியின் மூலம்தான் நாம் முன்னேற முடியும் என்ற கருத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மிகவும் உறுதியாக உள்ளார்கள். அதனால் பள்ளி கல்வி முடிக்கும் அனைத்து மாணவர்களையும் கல்லூரிகளில் நம்ம சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் ஆணையிட்டுள்ளார்கள். அதன் ஒரு பகுதியாக பெற்றோரை இழந்த 1722 மாணவர்கள் கண்டறியப்பட்டு அவர்களை 1340 மாணவர்களை கல்லூரியில் சேர்த்துள்ளோம். இது கல்வித்துறை அலுவலர்களும் மாவட்ட ஆட்சியர்களும் பெருமுயற்சி எடுத்து ஒவ்வொரு மாணவன் மாணவியை தொடர்பு கொண்டு அவர்களுக்கு எந்த கல்லூரி வேண்டும், அதற்கு என்னென்ன நிதி உதவி வேண்டும், இதெல்லாம் அறிந்து அவர்களை சேர்த்துள்ளார்கள். இது ஒரு முதல் முறையாக இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசால் செய்யப்பட்டுள்ளது. இந்த மாணவர்களுக்கு இன்று மடிக்கணினி அளித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பிக்க உள்ளார்கள். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல் என்றார் திருவள்ளுவர். அதாவது ஒரு தந்தை வந்து ஒரு மகனுக்கு என்ன பெரு உதவி செய்ய வேண்டும் என்றால் அவனை படிக்க வைத்து ஒரு கற்றோர் உள்ள அவையில முன்னணியில் இருக்க கொண்டு வர வேண்டும். அதுபோன்று அனைத்து